வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களை டெல்லிக்கு அழைத்துள்ளார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். கேரளா ஆளுநராக நியமிப்பதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. ஓபிஎஸ் அவர்களை டெல்லிக்கு அழைத்து சம்மதம் மற்றும் தெரிவித்து விட்டால் அடுத்தடுத்த அரசியல் களம் முற்றிலுமாக மாறிவிடும். எடப்பாடி நினைத்தது போல் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஜனவரி 26ஆம் தேதி புதிய தலைவராக பாஜக தமிழக தலைவராக நயினார் நாகேந்திரன் அல்லது கோவை எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர் தற்பொழுது பொறுப்பேற்பார் என்றும், இதனால் எடப்பாடிக்கும் அதிமுக பாஜக கூட்டணி வைப்பதற்கான ஏற்பாடுகளையும் சுகமமாக முடித்துவிடலாம். அதுபோல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாமலையை வெறுத்ததற்காக மட்டும்தான் கூட்டணியிலிருந்து விலகுவதாகவும் தெரிவித்திருந்தார். இப்பேற்பட்ட சூழலில் ஆளுநராக ஓபிஎஸ் அவர்களை எதற்காக பொறுப்பேற்க வைக்க வேண்டும் என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். அதாவது அதிமுகவை பொறுத்தளவிற்கு ஓபிஎஸ் அவர்களாலும் உட்கட்சி மோதல் நிலவி வருகிறது. ஓபிஎஸ் அவர்களுக்கு பின்னால் பெரும் படைகள் இருப்பதால் அவரால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது, அவர் மூலமாக எந்த ஒரு சிக்கலும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதை மனதில் வைத்துக்கொண்டுதான் இந்த முடிவை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எடுத்துள்ளார். வட மாநிலங்களைப் போல் தென் மாநிலங்களிலும் பாஜகவின் ஆதிக்கம் இருக்க வேண்டும் என்றால் முதலாவதாக தமிழகத்தை குறிவைத்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். அதுபோல் தமிழகத்தில் அதிமுகவிற்கு கூட்டணி அமைப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் பாஜக செய்து வருகிறது. இடையூறாக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டோம். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைவதற்கான ஏற்பாடுகள் இல்லை. அதனால் அவருக்கு புதிய பதவியை கொடுத்து அவரை ஓரம் கட்டிவிடலாம். அதிமுகவும் பாஜகவுடன் கூட்டணி வைத்துவிட்டால் சுமார் 10 முதல் 15 தொகுதிகள் வரை கேட்கலாம் என்ற அனைத்து விதமான தகவல்களும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. பொறுத்திருந்து பார்க்கலாம். கேரளா ஆளுநராக ஓபிஎஸ் அவர்கள் நியமிக்கப்பட்டால் நிச்சயமாக பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைப்பது உறுதியாகிவிடும். ஆனால் இங்குதான் மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஆளுநராக ஓபிஎஸ் அவர்கள் பொறுப்பேற்பதற்கு சம்மதம் தெரிவிப்பாரா என்ற கேள்விதான் இங்கு முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஒருவேளை ஆளுநராக பொறுப்பேற்பதற்கு எனக்கு விருப்பமில்லை என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்துவிட்டால் நிச்சயம் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைப்பதில் சிக்கல். மேலும் நீதிமன்ற இறுதி தீர்ப்பு வரும் வரை இரட்டை இலை சின்னத்தையும் போட்டியிட அனுமதிக்க முடியாது. இது எடப்பாடிக்கும் சிக்கல். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது என்பதை மட்டும்தான் மனதில் வைத்துக் கொண்டிருப்பது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.